காவு கேட்கும் வெள்ளியங்கிரி மலை, அடுத்தடுத்து பலியான 5 பேர். மயக்கம், நெஞ்சுவலி, மர்மம். என்ன நடக்கிறது மலையேற்றத்தில்? வனத்துறை வெளியிட்ட அறிவிப்பு. கோயம்புத்தூர் மாவட்டம் பூண்டி அருகே அமைந்துள்ளது வெள்ளியங்கிரி மலை. இதன் 7 மலைகளில் ஏறி சுவாமி தரிசனம் செய்ய மக்கள் பெரிதும் விரும்பி வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச், ஏப்ரல் ஆகிய மாதங்களில் மட்டும் வெள்ளியங்கிரி மலையேற பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்படும். அதன்படி இந்த ஆண்டு சுமார் 60,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வெள்ளியங்கிரி மலையேறியதாக தகவல் சொல்லப்படுகிறது. செங்குத்தான அமைப்பை கொண்ட வெள்ளியங்கிரி மலையின் மீது ஏறி சுவாமி தரிசனம் செய்வது சற்று சவாலாக இருந்தாலும் ஏராளமான பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம் செய்கின்றனர். அவ்வாறு மலையேற்றம் செய்யும் நபர்கள் மலையேற்றம் தொடர்பான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்து வெள்ளியங்கிரி குறித்து ஹைப் ஏற்றுவதால் வயது பேதமின்றி பொதுமக்கள் கோவைக்கு படையெடுக்கின்றனர். தற்போது பலரது ட்ரிப் லொகேஷனாகவே வெள்ளியங்கிரி மலை உள்ளது. இந்த நிலையில் ஹைதராபாத்தைச் சேர்ந்த மருத்துவர் சுப்பாராவ் என்பவர் வெள்ளியங்கிரி மலை ஏறியுள்ளார். அப்போது 4வது மலை ஏறிக்கொண்டிருந்த போது நெஞ்சுவலி ஏற்பட்டு மயங்கி கீழே விழுந்து உயிரிழந்தார். இதேபோல சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த தியாகராஜன் என்பவர் முதல் மலை ஏறிக்கொண்டிருந்த போது குரங்கு பாலம் அருகே மயங்கி விழுந்து உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து அதிகாலை 4 மணி அளவில் மலை ஏறிய தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த பாண்டியன் என்பவர் இரண்டாவது மலையான வழுக்குப்பாறை அருகே மயங்கி விழுந்து உயிரிழந்தார். இப்படி கடந்த 2 நாட்களில் வெள்ளியங்கிரி மலையேறிய 3 பேர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கடந்த 1.5 மாதங்களில் மட்டும் மலையேறி 5 பேர் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்த அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இதுவரை வேலூரைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன், கோவையைச் சேர்ந்த கிரண் மற்றும் தியாகராஜன், ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த சுப்பாராவ், தேனியைச் சேர்ந்த பாண்டியன் ஆகியோர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் மற்றொரு அதிர்ச்சி தகவலாக சொல்லப்படுவது, இதுவரை உயிரிழந்த நபர்கள் பட்டியலில் சுப்பாராவ் என்ற ஒருவருக்கும் மட்டுமே 68 வயது என்றும் மற்ற 4 பேரும் 40 வயதுக்குட்பட்டவர்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் வனத்துறை வெள்ளியங்கிரி மலைக்கு செல்லும் பக்தர்களுக்கு அறிவுரை வழங்கி மலையில் தற்காலிக மருத்துவ முகாம்களை அமைத்துள்ளது. இதனிடையே வெள்ளியங்கிரி மலைக்கு செல்லும் பக்தர்களுக்கு வனத்துறை கூறியுள்ளதாவது: இருதய நோய் சம்பந்தப்பட்டவர்கள், மூச்சு திணறல் உள்ளவர்கள், உடல் பருமனாக உள்ளவர்கள், நீரிழிவு நோய் உள்ளவர்கள், வயதில் மூத்தவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையில் இருந்தவர்கள் உட்பட வெள்ளியங்கிரி மலைக்கு செல்லும் பக்தர்கள் அனைவரும் மருத்துவரை சந்தித்து முழு உடல் பரிசோதனை செய்த பின்னர் மலைக்கு செல்ல கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் வெள்ளியங்கிரி மலைக்கு செல்லும் பக்தர்கள் குழுவாக செல்லுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மலைக்கு சென்று உயிரிழப்புகள் ஏற்படும் போது அவர்களின் குடும்பம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. இதனால் அவர்கள் மிகுந்த சிரமத்திற்கும் உள்ளாகிறார்கள். அதேபோல உயிரிழப்பு மற்றும் உடல்நலம் பாதிக்கப்படும் நபர்களை அடிவாரத்துக்கு கொண்டு வருவது வனத்துறைக்கு கடும் சவாலாக உள்ளது. இதை கருத்தில் கொண்டு இந்த அறிவுரைகளை பின்பற்ற கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்று வனத்துறை அறிவுரை வழங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து வெள்ளியங்கிரி மலைக்கு செல்லும் பக்தர்கள் ஒரே மாதத்தில் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவிக்கும் மருத்துவர்கள், இதுவரை நடைபயிற்சி கூட முறையாக பல மாதங்கள் செல்லாதவர் திடீரென கடுமையான உடல் பயிற்சிகளிலோ விளையாட்டுகளிலோ மலையேற்ற பயிற்சிகளிலோ ஈடுபடுவது நன்மையை விடவும் பாதகங்களை அதிகமாக்கும். அதனால் முழுமையான உடற்தகுதி இருப்பவர்கள் மலையேற வேண்டும் என்றும், அவர் செல்கிறார் இவர் செல்கிறார் என மலையேற வேண்டாம் எனவும் பொதுமக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். கோயம்புத்தூர் மாவட்டம் பூண்டி வெள்ளியங்கிரி மலையில் கடந்த 1.5 மாதங்களில் மலையேறிய பொதுமக்கள் 5 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.